ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள இ.அய்யம்பாளையத்தில் பாலசுப்பிரமணியர் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவில் இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த இளம்பெண் பங்கேற்று பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா இடையக்கோட்டை அருகே உள்ள இ.அய்யம்பாளையம் பாலசுப்பிரமணியன் கோவிலில் 35ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா கணபதி பூஜையுடன் தொடங்கியது. விழாவை முன்னிட்டு இன்று மழை பொழிந்து விவசாயம் செழிக்க வேண்டி பக்தர்கள் கொண்டு வந்த மிளகாய் யாக குண்டத்தில் போட்டு பிரத்தியங்கரா தேவிக்கு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலையில் சுமங்கலி பூஜையும் நடந்தது. பாலசுப்ரமணியர் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. விழாவில் இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த இளம்பெண் யோகா மாஸ்டர் மாயான் பென் தோ இஸ்ரேல் நாட்டில் இருந்து தனியாக வந்து இன்றைய திருவிழா நிகழ்ச்சி முழுவதும் பார்த்து பாலசுப்பிரமணியர், பிரத்தியங்கரா தேவி ஆகிய சாமிகளை பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்தார். பிரத்தியங்கரா தேவிக்கு நடந்த சிறப்பு யாகத்தில் பங்கேற்று கோவில் நிறுவனர் ஞான பண்டிதன் சுவாமியிடம் ஆசி பெற்று தனது நாட்டிற்கு திரும்பிச் சென்றார். இவ்விழாவில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர், பழனி மற்றும் அதனைச் சுற்றிய கிராம பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.